அவருக்கு பகவத் கீதையை பரிசளிப்பது கிருஷ்ணரின் ஆசிர்வாதத்தை பெற சிறந்த வழி. இந்த நாளில் பாவங்கள் அனைத்தும் நீங்கும். வைணவர்களுக்கு வைகுண்ட வாசல் திறக்கும். 2025 வைகுண்ட ஏகாதசி November 30 ஞாயிறு. பரணை நேரம் டிசம்பர் 1 மதியம் 12:55 முதல் 2:53 வரை. இன்று 40 லக்ஷ்மி மந்திரங்களை ஜபிக்கவும். செல்வம், அமைதி, ஆனந்தம் உங்களுக்கே. ஓம் பிரகிருத்யை நமக. ஓம் விருத்தியை நமக. ஓம் வித்யாயை நமக. ஓம் சர்வபூதஹிதபிரதாயை நமக. ஓம் ஸ்ரத்தாயை நமக. ஓம் விபூத்யை நமக. ஓம் வக்த்ராயை நமக. ஓம் உத்கிராயை நமக. ஓம் சுரீன்யை நமக. ஓம் ஹேமமாலின்யை நமக. ஓம் சக்ஷாயை நமக. ஓம் சித்தாயை நமக. ஓம் சர்வாமௌமௌயை நமக. ஓம் சூத்ராயை நமக. ஓம் நிரீத்வேஷ்டானகாயை நமக.